بركاته. نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذا قضيت الصلاه فانتشروا في الارض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون صدق الله العظيم وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم التاجر الصدوق العبیب یحشر عن الانبیاء والصدیقین والشہداء والصالحین صدق رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو اللہ جل شانہ تعالی ورنکہ ورنکہ அருமை நாயகம் முஹம்மது ரசூஹி அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உமத்தின் மீதும் குறிப்பாக இந்த நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லரும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் பேரருளால் சத்திய இஸ்லாம் வாழ்வின் எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுவது போல எல்லா துறைகளுக்கும் ஒழுக்கங்களும் சில நெறிமுறைகளையும் வகுத்தளித்திருப்பது போல வியாபாரம் வியாபாரிகள் குறித்து வணிகம் குறித்தும் வணிகர்களை குறித்தும் இஸ்லாம் நிறைய ஒழுங்குகளை பேசியிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் ஐந்தாம் தேதி வணிகர் தினம் என்று அனுஷ்டிக்கப்படுகிற நேரத்தில் இஸ்லாமிய பார்வையில் வணிகம் எப்படி இருக்க வேண்டும் வணிகர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒழுக்க வெம்பாடுகளை குறித்து மார்க்கத்தினுடைய பார்வையில் நாம் சிந்திப்பது அவசியம் அன்பிற்குரியவர்களே வியாபாரம் ஏதோ மார்க்கத்தை விட்டும் தூரமானது அல்ல வணக்க வழிபாடுகளில் வியாபாரமும் ஒன்று யாராவது ஒருவன் தன் மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி அனாலான தொழிலை செய்கிறான் இந்த மார்க்கத்தில் அவ்வாறு தொழில் செய்வது இபாதத் அனாலான வருமானத்தை தேடுவதும் அதற்காக உழைப்பதும் இந்த மார்க்கத்தில் ஃபர்த் என்று சொல்லக்கூடிய கட்டாய கடமைகளில் சேரும் திருக்குறானுடைய பிரபலமான அத்தியாயம் முசம்மில் அத்தியாயத்தினுடைய கடைசி வசனத்தில் அல்லாஹ் அல்லாஹுவின் பாதையில் போராடுகிற ஜிஹாதி செய்கிற போராளிகளையும் உழைப்பிற்காக ஹலாலான வருமானத்திற்காக வேண்டி சம்பாத்தியத்தை தேடி உழைப்பதற்கு புறப்படுபவர்களையும் இரண்டு வைத்து பேசுகிறான் பகுதியில்லா பூமியிலே சுற்றி சிரிந்து அல்லாஹினுடைய அருளை சம்பாத்தியத்தை பொருளாதாரத்தை தேடுவதற்காக புறப்படும் ஒரு கூட்டம் வாஹரூனை விஜாஹிதூ நபி சபீலில்லா இன்னொரு கூட்டம் அல்லாஹுனுடைய பாதையில் போராடுகிற கூட்டம் இந்த ரெண்டையும் சம அளவில் வைத்து அல்லாஹு பேசுவதை பார்க்கிறோம் உடைப்பை சம்பாத்தியத்தை ஹலாலான வருமானத்தை ஊக்குவிக்கிறது அதிரத்து மருதி அல்லாஹுத்தான் அன்பவர்கள் சொல்லுவார்கள் உங்களில் யாரும் பள்ளிவாசலில் அமர்த்து கொண்டு

வானம் வெள்ளியில மழை பொழியாது தேவையானவற்றை நீங்கள் தான் தேடி போக வேண்டும் உழைப்பை நோக்கி சம்பாத்தியத்தை நோக்கி நகருவதை ஊக்குவிக்கிறார்கள் அதிரத்து மரதி அல்லாஹ் ஒன்று இந்த வார்த்தை திருக்குறானுடைய பிரபலமான சூரா ஜும்மா அந்த ஜும்மா அத்தியாயத்தினுடைய கடைசியில் அல்லாஹு சொல்லுகிறான் தொழுகை முடிந்துவிட்டால் பூமியிலே பரவி செல்லுங்கள் இங்கேயே அமர்ந்திருப்பதல்ல அல்லாஹு கொடுக்க முடியாது என்பதல்ல கொடுக்க மாட்டான் என்பது உண்மை அமர்ந்து அல்லாஹ் என்று கொண்டிருக்கிறான் அவன் ரிசிஸ்டை தேடவில்லை புறப்படவில்லை நாலா பக்கம் நகர்ந்து செல்லவில்லை கொடுக்க மாட்டான் அவன் தான் சொல்லுகிறான் தொழுகை முடிந்து நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள் செல்லும் இடத்திலே கேள்வி கேட்டார்கள் அல்லாவின் தூதரே சிறந்த சம்பாத்தியம் எது என்று கேட்கிறார்கள் வருவானர் சல்லல்லாஹ்லிகள் செல்லும் பதில் சொன்னார்கள் சிறந்த சம்பாத்தியம் அல்ல ஆமனுவியது அவனுடைய கையால் உழைத்து சாப்பிடுகிற சம்பாத்தியம் வ குன்னுபை ஐமகரூர் அப்புறம் அனுமதிக்கப்பட்ட ஒவ்வொரு வியாபாரம் அனுமதிக்கப்பட்ட வியாபாரம் என்றால் தவறான வழியில் வருமானம் ஈட்டக்கூடாது தவறான வழியில் அராமான சம்பாத்தியமாக இல்லாமல் வழிகளில் வருமானம் இருந்த அவைகளெல்லாம் சிறந்த சம்பாத்தியம் பெருமானார் என்கிறார்கள்ர் செல்லி செல்லம் அடிக்கடி ரசூலுல்லா சஹாபாக்களுக்கு சொல்லுகிற ஒரு செய்தி அல்லாஹின் நபியாக வாழ்ந்த தாவூத் அலி செலாம் சொந்தமாக உழைத்து சாப்பிட்டார்கள் என்று சொல்லுவார்கள் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம் நிறைய நபிகள் மலிமார்கள் உழைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள் நிறைய நபிமார்கள் துணி வியாபாரம் மர வியாபாரம் இரும்பு வியாபாரம் எல்லாம் செய்திருக்கிறார்கள் ஏன் தாவூதை மாத்திரம் சொல்ல சொல்ல வேண்டும் ஒரே ஒரு காரணம் தாவூதலாம் நாட்டில் ஆட்சியாளர் தாவூத் அலி சலாம் அல்லாஹுடைய நபி உலக வரலாற்றில் ஆதம் அலிசலாம் காலத்தில் இருந்து முதன் முதலாக நபியாக இருந்தால் ஆட்சியாளராக இருக்க மாட்டார்கள் ஆட்சியாளராக இருந்தால் நபியாக இருக்க மாட்டார்கள் இந்த சேர கொடுத்தது தாவூதலி இஸ்லாம் அவர்களுக்கு ஆட்சியாளராகவும் இருந்தார்கள் நபியாகவும் இருந்தார்கள் ஒரு ஆட்சியாளன் கடை வீதிக்கு உழைக்கச் செல்வானா தாவூதலி சலாம் இரும்பிலே உருக்கு சட்டைகளை தயார் செய்து சட்டைகளை மிருகங்களுக்கு தீனார்களுக்கு விற்று அதிலிருந்து தன் குடும்ப வருமானத்தை அவர்கள் பார்த்து கொண்டதால் ஆட்சியாளராக இருந்தும் அல்லாஹுவின் நபியாக இருந்தும் கடை வீதியில தொழில் செய்து தன் ஹலாலான சம்பாத்தியத்தை ஆக்கி கொண்ட காரணத்தால் பாராட்டும் பொருட்டு பெருமாநர் செல்லந்தாக செல்லும் அடிக்கடி தாவூதே கையால் உழைத்து சாப்பிட்டார் என்று சஹாபாக்களுக்கு சக முஸ்லிம்களுக்கு ஆர்வப்படுத்த பெருமாநர் செல்லாலை செல்லும் சொல்லுவார்கள் அன்பிற்குரியவர்களே சம்பாத்தியம் குறிப்பாக அதில பெரும்பகுதி வியாபாரம் எக்கச்சக்கமான வரக்கத்துகளை எல்லாம் வியாபாரத்தில் வைத்திருக்கிறார் நம்ம பெரும்பாலான பேர் வியாபாரிகள் வியாபாரம் நம் மனம் போக்க போன போக்கிலே செய்வதல்ல பொருள் ஈட்டல் ஈட்டலும் காத்தலும் வகுத்தலும் என்று சொல்லுகிறோமே இது எல்லாமே மார்க்கத்தில் சில வரங்கள் உண்டு என்ன வரன்கள் சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் மறுமையில் கேட்கப்படுகிற வினாக்களில் பொருளாதாரம் குறித்த கேள்விகளில் இந்த ரெண்டு முக்கியமானவை அதிசயம் வருகிறது மின்னை மினை சபகு எப்படி இந்த காசு சம்பாதித்தாய் ஒபிம அன்பக்தகு எப்படி நீ அதை செலவழித்தாய் வரும் வழியும் சரியாக இருக்க வேண்டும் செலவாகி நம் கையில இருந்து நம் பாக்கெட்டில் இருந்து நம் கல்லாவில் இருந்து போகிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் இந்த நிபந்தனை குறித்த வணிகர்களை குறித்த நிறைய செய்திகளை இஸ்லாம் பேசியிருக்கிறது நமக்கு வேறு எங்கேயும் போய் வணிகம் செய்தவர்களின் வாழ்வை எல்லாம் படிக்க வேண்டாம் எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியாக இருக்கிற நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லம் ஒரு வியாபாரியாக இருந்தார்கள் நமக்கெல்லாம் தெரியும் ஒரு ஊர் விட்டு ஊர் அல்ல நாடு விட்டு நாடு போய் வியாபாரம் செய்தார்கள் ஒட்டகங்களில் பெரிய வியாபார சரக்குகளை சுமந்து கொண்டு தேசத்திற்கு சென்று பெருமானார் வணிகத்தில் ஈடுபட்ட வரலாறு குரானில் இருக்கிறது மற்ற எல்லா உம்மத்தை விட நமக்கான பெருமை என்ன தெரியுமா எங்கள் பெருமானார் கடவீதிகள் என்பது ஒன்பது வயசிலேயே அறிமுகம் ஒன்பது வயதில் அவர்கள் கடைவீதியில் அவர்களுடைய தந்தை அமு அவர்களோடு அவர்கள் கடை இருந்திருக்கிறார்கள் கதீஷா அம்மையாரனுடைய வியாபார சரக்குகளை எடுத்து கொண்டு போய் சந்தையிலே நீதியாக நேர்மையாக நியாயமாக பொய் பேசாது சத்தியம் செய்யாது வணிகம் செய்து பெரும் பொருள் லாபமாக ஈட்டி வந்த நிகழ்வுகள் எல்லாம் அதிசிகளிலே பதிவாகி இருக்கிறது பெருமானார் சல்லல்லாஹ் ஒலிக செல்லம் மட்டுமல்ல நாம் எவ்வளவு பெரிய பெரிய சகாபாக்களின் வரலாறு படிக்கிறோமோ எல்லாமே வணிகர்கள் எல்லாமே வியாபாரிகள் அபுவக்க ரதி எல்லா பொன்பு பெரிய வியாபாரி உஸ்மான் ரதி எல்லா பெரிய வியாபாரி இஸ்லாமின் உயர்வுக்கு காரணமாக இருந்த அண்ணே ஹதீஜா அம்மையார் ரதி அல்லாஹ் வன்ஹா பெரிய வியாபாரி இன்றைய மதிப்பில் சொல்ல கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு அதிபதியாக அன்றைக்கு இருந்தவர்கள் அப்துல் ரஹ்மான் இபின் மிகப்பெரிய வியாபாரி அப்து ரஹ்மான் வெறும் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு கொண்டு கடைவீதிக்கு போனவர்கள் ரொம்ப ஆரம்பத்திலேயே இஸ்லாம் ஆகிவிட்ட முஸ்லிம் அப்து ரஹ்மான் இவன் ரதி அல்லாஹ் அன்பு அபு பக்கர் ரதி இஸ்லாத்துல சேர்ந்து ரெண்டு நாள்ல இவங்க இஸ்லாத்துல சேர்ந்துட்டாங்க மார்க்கத்திற்காக பெரும்பாடுபட்டவர்கள் மக்காவில இருந்து மதீனாவிற்கு ஹிஜரத்து பயணம் போன போதுல்லா மக்காவில் இருக்கிற ஒருவரையும் மதீனாவில் இருக்கிற ஒருவரையும் கைபிடித்து சகோதரத்துவ ஒப்பந்தம் செய்து வைத்தார்கள் அல்லவா அப்படி இந்த அப்துல் ரஹ்மான் இவர் அல்லாஹ் அல்லாஹூ அன்புவுக்கு நாயகம் சேர்த்து வைத்தது சாகது என்கிற மனிதரை சாகு ரபியா ரதி அல்லாஹு அன்பு நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் போய் ஒரு வீட்டில் இருங்க என்று மதீனத்து அன்சாரிகளில் மிகவும் பண்பாளர் நல்லவர் அவர் சொன்னார் பெரிய தோட்டம் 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 ரெண்டு இருக்கிறது அல்லாஹுவின் தூதர் உன்னையும் என்னையும் சகோதரனாக்கி விட்டதால் என் தோட்டத்தில் ஒன்று உனக்கு ஒன்று எனக்கு அப்து ரஹ்வின் அளவு சொன்னார்கள் பாரத் அல்லாஹு மாணிக்கவாகுதி அல்லாஹ் உன்னுடைய பொருளையும் உன் குடும்பத்திலையும் வரக்க செய்தோம் எனக்கு உங்களுடைய தோட்டம் வேண்டாம் கடவீதி எந்த பக்கம் போகணும்னு வழி மட்டும் காட்டுங்க என்று சொன்னார்கள் கையில ஒரு கயிறு எடுத்து கொண்டார்கள் அந்த சாஹிபர் ரம்மி கடவீதி இப்படித்தான் போகணும்னு கடவீதிக்கு வழிகாட்டி விட்டார் அப்து ரஹ்மாரி ஒரு வெறும் கையோடு போனவர்கள் பின்னாலே மிகப்பெரிய கோடீஸ்வரர் அரபுலகத்தில் அவர்களை போன்ற செல்வந்தர்கள் யாரும் இல்லை பத்து வருஷத்தில் குறுக்கு வழியில சம்பாதிக்கவில்லை தவறான பொருளீட்டல் வருவாய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நியாயமான வருமானத்தில் அல்லாஹ் பறக்கத்து கொடுக்க நினைத்தால் இறைவன் எப்படி வேண்டுமானாலும் கொட்டி கொடுப்பான் என்பதற்கான ஆதாரம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்திலேயே ஒரு பேரித்தம்பழத்தினுடைய பெரிய பேரித்தம்பழத்தினுடைய கொட்டை அளவுக்கு தங்கத்தை நிறுத்து கொடுத்து மனைவிக்கு மகர் கொடுத்து மனம் முடித்தார்கள் தியந்து பார்த்தார்கள் எல்லோரும் நாம் சொல்லுகிறோம் அல்லவா கட்டி தங்கம் என்று தங்க கட்டி மகராக கொடுத்து மனமுடித்தார்கள் ஆச்சரியமான வரலாறு என்ன தெரியுமா எர்வான நேரத்தில் மதீனாவிற்கு வெளியில ஏழ்நூறு ஒட்டகம் சரக்கோடு நிற்கிறது சில அறிவிப்புகளில் ஐநூறு என்று வருகிறது ஒரு ஒட்டகம்னா ஒரு கண்டெய்னருக்கு சமம் ஏழுநூறு ஒட்டகங்கள் வியாபார சரக்குகளோடு நிற்கிறது என்றால் இன்றைய மல்டி மில்லியனர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே பின்னாலே தான் இருக்க வேண்டும் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அப்துர் ரஹ்மான் ஒரு செஞ்சது என்ன தெரியுமா நேர்மையான வியாபாரம் வணிகர்களில் நல்லவர்களான வணிகர்கள் நமக்கு முன்மாதிரிகளாக நிறைய பேர் உண்டு செல்லம் நிறைய வணிகம் செய்ய செய்யவே வாரி வாரி மார்க்கத்திற்கு அவர் வழங்கிய மாண்பை பார்த்துவிட்டு செல்லம் துவா செய்தார்கள் வாரத் அல்லாஹூ மாலிக் அல்லாஹனுடைய காசு பணத்தில் பறக்கத்தை செய்வானாக அவர்கள் சொல்லுகிறார்கள் நான் கல்லை போய் தூக்கினாலும் கீழே தங்கம் இருந்தாலும் இருக்குமோ என்னவோ ரசூலின் துவா எனக்கு இவ்வளவு தூரம் பறக்கத்தாகிவிட்டது இவர்களெல்லாம் வணிகர்கள் என்பதல்ல வணிக பாரம்பரியம் நான் மேலே சொன்னமே உஸ்மான் ரதி அல்லா வந்து பெரிய வணி வணிகர் இந்த அப்துல் ரஹ்மான் அவுரதி அல்லா வணிகர் இவர்கள் மட்டுமல்ல இவர்களின் குடும்பம் பாரம்பரியம் இவங்க ரெண்டு பேருடைய தகப்பனார் இருக்காங்க இல்லையா உஸ்மான் ரதி தகப்பனாருக்கு பேர் அஃபான் அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் ரதி அல்லாஹு அன்புடைய தகப்பனார் பேர் என்பவரும் அஃபான் என்பவரும் ரெண்டு பேரும் தங்களுடைய மகன்களோடு அதாவது உஸ்மான் ரதி அன்பு அப்துல் ரஹ்மான் ரதியா அன்பு நாலு பேருமா ஒரு ஒட்டகத்தில் வியாபார சரக்கோடு வெளியூருக்கு போகிறார்கள் அப்போதெல்லாம் வழிப்பறி கொள்ளை மிக அதிகம் வழிப்பறி கொள்ளையர்கள் சூழ்ந்து கொண்டு கொள்ளையடிப்பதற்காக சூழ்ந்தார்கள் முதலில் வெட்டியது உஸ்மான் ரதி அல்லாருடைய தகப்பனாரை இரண்டாவது வெட்டியது அப்துல் ரஹ்மான் அவுரதி அல்லாடைய தகப்பனாரை மூணாவது வாலிபர்களாக இருந்தவர்கள் ரெண்டு பேர் ஒன்னு உஸ்மான் ரதி அல்லா இன்னொன்னு அப்துல் ரஹ்மான் ரதி அல்லார் உஸ்மான் ரதி பிடித்து எல்லாரும் சேர்ந்து கயிறு போட்டு அவரை கட்டி விட்டார்கள் இவர்களை கட்ட முற்பட்ட போது அப்துல் ரஹ்மான் அவர்களை பிடுங்கி அவிழ்த்து விட்டு விடவில்லை துரத்தி பிடித்து தங்களுடைய தந்தையை கொலை செய்தவனையும் உஸ்மான் ரத்திகல்லாஹ் ஒன்புடைய தந்தையை கொலை செய்தவனையும் ரெண்டு பேரையும் கொன்றுவிட்டு அவர்கள் பொருளோடு வந்தார்கள் என்கிற வரலாற்றில் இவர்கள் மட்டும் வியாபாரிகள் அல்ல இவர்களின் தந்தையர்களும் வியாபாரிகள் குடும்பம் வியாபார குடும்பம் சொல்ல இவர்களின் பெற்றோர்கள் கொல்லப்பட்டது கூட வியாபாரத்தின் பாதையில் தான் என்பதெல்லாம் நமக்கு முன்னாலே இருந்த வணிக கூட்டத்தினுடைய வரலாறு அவர்களெல்லாம் நேர்மையான வணிகத்தை செய்தார் இன்றைக்கு வணிகர் தினம் என்றெல்லாம் சொல்லி வணிகர்கள் தங்களை உயர்த்தி சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களுக்கு மார்க்கம் சில வழிகாட்டுதல் வைத்திருக்கிறது ஒரு முஸ்லிம் எந்த ஹராமானவற்றை வியாபாரம் மார்க்கம் தடுத்திருக்கிற பொருட்களை மது விற்பனை இறைச்சி விற்பனை இப்படி தவறாக இருக்கக்கூடிய மார்க்கம் தடுத்திருக்கிற எந்த பொருளினுடைய விற்பனையிலையும் ஒரு முஸ்லிமினுடைய சம்பாத்தியம் இருக்கவே கூடாது இது ஒன்று இரண்டாவது பேசுகிற வியாபாரத்தில் உண்மை பேச வேண்டும் உண்மை மாத்திரம் பேசிவிட்டால் அவன் நபிமார்களோடு எழுப்பப்படுவான் என்கிறார்கள் நாயகம் நபியோடு எழுப்பப்படுவதற்கு எத்தனை ஆண்டு கால இரவு வணக்கம் எத்தனை ஆண்டு கால பகல் நோன்பு ஒண்ணு வேண்டாம் நீ செய்கிற தொழிலில் நேர்மையும் பொய் பேசாத இருந்தால் நீ மறுமையில் எழுப்பப்படுகிற போது நபிமார்களோடு நல்லோர்களோடு எழுப்பப்படுவாய் இல்லாவிட்டால் யோமல் கையாமா துஜார்கள் பாதிகளாக எழுப்பப்படுவார்கள் பொய் பேசி பொய் சத்தியம் பேசி இல்லாததைச் சொல்லி உள்ளதை மறைத்து செய்யப்படுகிற எல்லாம் பாதிகளின் பட்டியலிலே சேர்த்துவிடும் எனவே உண்மை பேசி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பது ரெண்டு விலை ஏறட்டும் என்று பொருளை தேக்கி வைத்து காத்திருக்க கூடாது மக்களுக்கு ஒரு பொருள் தேவை கடைவீதியிலே தேவை ஒரு வாரம் விட்டு விடுவோம் அடுத்த வாரம் விலை ஏறியவுடன் சரக்கை வெளியே கொண்டு வரலாம் என்று பதுக்கி வைப்பவன் சாபத்திற்குரியவன் என்கிறார்கள் தேவை சந்தைக்கு பொருள் வந்தாக வேண்டும் நீ பதுக்க அனுமதி இல்லை கொடுத்தவன் ரப்பல் ஆளுமே நீ படைப்புகளுக்கு அதை எப்படி பதுக்கி வைக்க முடியும் இது முக்கியமாக வியாபாரத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு நான்காவது நீங்கள் விற்கிற பொருட்களில் குறைகள் இருக்குமானால் சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும் சரக்க விற்கு நீ விற்கலாம் ஒரு கிழிந்து போன துணி விற்கலாம் ஒரு பழுதுபட்ட ஏதேனும் கருவி விற்கலாம் சொல்லி விற்க வேண்டும் இந்த பொருளில் இந்த குறை இருக்கிறது இந்த விலை வேண்டுமானால் வாங்கி கொள்ளுங்கள் இன்றைக்கு எப்படி அப்படி வியாபாரம் இருக்கும் த விட ரொம்ப பிளஸ் பாயிண்டா போட்டு அடுக்கி அந்த வாடிக்கையாளர் தலையிலே கட்டுவதை பார்க்கிறோம் இல்லாததை எல்லாம் சொல்லி பார்க்கம் சொல்லுகிறது குறை இருந்தால் அந்த குறையை சொல்லி வியாபாரம் செய்யலாம் இது நான்காக ஐந்தாவது வணிகர்களுக்கான முக்கியமான ஒழுங்கு அளவு நிறுவைகளில் மோசடி செய்யக்கூடாது நீங்கள் நிறுத்து கொடுத்தாலும் அளந்து கொடுத்தாலும் சரியாகவே கொடுக்க வேண்டும் குரானில் இதற்கென்று ஒரு தனி அத்தியாயமே இருக்கிறது சூரத்துல் அளவு மோசடி செய்பவர்களை பற்றிய ஒரு தனி சூறா அல்ல அதுல மிக அழகாக நம் எதார்த்த நிலையை சொல்லுகிறான் என்ன தெரியுமா நாம யார்கிட்டையாவது நிறுத்து வாங்கினால் அளந்து வாங்கினால் கரெக்டாக வாங்குவோம் ஆனால் நாம் நிறு கொடுத்தால் நாம் அளந்து கொடுத்தால் குறைத்து கொடுப்போம் இதை தருவாளன்னா சிஸ்டவ்ஃபும் மக்கள்கிட்ட இவங்க வாங்கினா மட்டும் கரெக்டாக வாங்குவாங்க வ இதா இவர்கள் அளந்து கொடுத்தால் அவ் இவர்கள் நிறுத்து கொடுத்தால் யுசிரும் குறைத்து கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் அவர்களை பற்றிய சாபத்தை கேட்டை முத்தின் அவர்களுக்கு கேடு உண்டாவதாக என்று அந்த சூறாவை தொடங்குகிறார் எனவே அளவு நிறுவையில் மோசடிகள் இல்லாமல் ஒரு வியாபாரம் செய்யப்பட வேண்டும் அடுத்து ஒரு பொருள் அது திருடப்பட்ட பொருள் என்றோ அபகரிக்கப்பட்ட பொருள் என்றோ தெரிய வருமானால் அதை எந்த காலத்திலேயும் ஒரு முஸ்லிம் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது நன்றாக தெரிகிறது இவன் யாரிடமோ தள்ளிவிட்டு வந்திருக்கிறார் யாரிடமோ எடுத்து விட்டு வந்திருக்கிறார் அபகரிக்கப்பட்ட பொருளை திருட காசு கொடுத்து அவன் இல்லை திருடப்பட்ட பொருள் என்று தெரிந்தால் அதை அபகரிக்கப்பட்டதை வாங்க கூடாது ஏதாவது ரேஷன் கடைகளில் வேறு மாதிரி பின்னாடி வழியாக பெறப்படுகிறவர்களை ரொம்ப சர்வ சாதாரணமாக ஈஸியா வாங்கி கடையில வைத்து வியாபாரம் செய்பவர்கள் யோசிக்க வேண்டும் மார்க்கல்லாம அனுமதி இல்லை அபகரிக்கப்பட்ட பொருள் திருடப்பட்ட பொருள் என்று தெரிகிற போது அதை நாம் வாங்காமல் இருக்க வேண்டும் கடைசி ஆயுள் மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு ஒரு வியாபாரம் நடக்கிறப்ப போய் இன்னொருத்தர் உள்ள குறுக்கிடக்கூடாது அந்த வியாபாரம் முடியட்டும் வேணும்னா வாங்கட்டும் இல்லைன்னா எனக்கு வேணான்னு விடட்டும் அதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கலாம் ஒருத்தர் வியாபாரம் டீலிங் நடந்து கொண்டிருக்கிற போதே உள்ள போய் அவரை விட பத்து ரூபாய் நான் கூட வச்சு தரேன் எனக்கு கொடுக்குறையான்னு கேட்கறது இந்த வியாபாரம் அனுமதி இல்லை முஸ்லிம்கள் செய்யக்கூடிய மாண்பும் மகத்துவமும் நிறைந்த அவர்களுடைய நடவடிக்கைகளில் இதுவெல்லாம் கூடாது என்றார்கள் யாராவது ஒருவனுக்கு பெண் பார்க்கிறார்கள் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது திடீர்னு உள்ள வேற ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணோ உள்ள போய் எங்களை கட்டிக்கிறீங்களான்னு கேட்கக்கூடாது அது முடியட்டும் அல்லது அவர்கள் சேரட்டும் இல்லை என்று விட்டதற்கு பின்னால் தானே அடுத்தவர்கள் போக வேண்டும் வணிகத்தில் இதுவெல்லாம் மிக முக்கியமான ஒழுங்குகள் லாபத்தை பொறுத்தவரை சில பேர் கேட்கிறார்கள் எவ்வளவு சதவீதம் லாபம் வச்சு விற்கலாம் ஒரு பொருளுக்கு லாபத்திற்கு அளவு இல்லை மார்க்கத்தில் அதிகபட்சத்திற்கு குறைந்தபட்சத்திற்கு அளவெல்லாம் இல்லை ஆனால் நேர்மையான வியாபாரம் வியாபாரம் என்பது எதுவென்றால் குறைந்த லாபத்தோடு யார் வியாபாரம் செய்கிறார்களோ அவர்கள் மார்ஜின் கம்மியாக இருக்குமானால் அல்லாஹத்திலே ஏராளமான வரக்கத்தை தந்து விடுவான் என்பதுதான் உஸ்மான் ரதி அல்லானுடைய வியாபாரம் அவுரதி அல்லான் வியாபாரம்மாவுடைய வியாபாரம் இது எல்லாத்திலையும் ஒரே ஒரு ஒற்றுமைதான் என்ன தெரியுமா லாபம் குறைவாக வைப்பார்கள் குறைவாக வைத்ததன் விளைவு எக்கச்சக்கமான வரக்கத்துகளை கொடுத்து விட்டான் என்பதெல்லாம் வணிகர்கள் இஸ்லாமிய பார்வையில பார்க்க வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் துவா செய்வோம் வணிக நோக்கில் ஈடுபட்டிருக்கிற வியாபாரத்தில் இருக்கின்ற நம்முடைய வியாபாரிகள் எல்லோருக்கும் அல்லா வரக்கத்து செய்வான வாழும் காலமெல்லாம் நம்முடைய வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் தொழிலையும் அல்லா ஹலாலானதாக ஆக்கி அதிலே வரக்கத்து செய்துள்ளவீன்